ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வச்சுக்கலாம், டின்னருக்கும் நம்ம வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணலாம். எல்லாத்துக்குமே பிடிக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி ஒரு செவ்வாழை பழத்தோட இந்த ஒரு கப்பு மட்டும் சாப்பிட்டா போது ஃபில்லிங்காக இருக்கும். அதே சமயத்தில் திருப்தியாக சாப்பிடுவாங்க பெரியவங்க எல்லாருமே, அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா அந்த கரண்டியில் ஒட்டாமல் எவ்வளவு நல்லா அந்த டெக்ஸ்சர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் ஹோம்மேட் ரவா உப்புமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து புழுங்கல் அரிசி இந்த மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் எடுத்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் புழுங்கல் அரிசி தான். நம்ம அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செய்யலாம். நான் கழுவி நல்லா ஒரு ஏழு எட்டு தடவை நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதுதான் ரெண்டு கப்பு எடுத்துட்டேன் மெஷரிங் கப்பில். ஒரு கப்பு போட்டு கடாயில் மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு நல்லா வந்து வறுத்துக்கணும். அந்த அரிசி வந்து நல்லா நிறம் மாறி பொரிஞ்சு வரணும், லைட்டாக நிறம் மாறி வரணும். அப்போ தான் வந்து அந்த உப்புமா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அரிசி பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரே மாதிரி எல்லாமே பொன்னிறமாக வரணும். இப்போது இந்த ரேஷன் அரிசி அப்படின்னால ஸ்மெல் வரும்னு நிறைய பேர் விட்டுருவாங்க. நம்ம நல்லா கழுவி காய வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணலாம். இப்போது நல்லா பொன்னிறமாக வந்தாச்சு, எல்லாம் ஈவனாக இருக்குது பார்த்திங்களா, எல்லாமே ஒரே மாதிரி. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம், நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போது மிச்சம் இருக்கக்கூடிய இனி ஒரு கப்பு அரிசியும் நம்ம சேர்த்து அதே மாதிரி லோ ஃப்ளேம் ஹை ஃப்ளேம் அப்படிங்கிற மாதிரி மாற்றி வச்சுக்கலாம். அல்லது இப்போ பொரிய ஆரம்பிக்கும் போது கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிடுங்க. நிறம் மாறி வருது பார்த்திங்களா, நல்லா பொரிஞ்சு வரும். இப்போது அதையும் நம்ம ரெண்டாவது பேட்சும் தட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது பார்த்திங்களா, நல்லா மணிமணியாக இருக்குது. அரிசி வந்து நல்லா நல்லா வாசனையாக இருக்குது நம்ம வறுத்தப்போ. இது நல்லா ஆறட்டும். நல்லா ஒரு தட்டில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்தி பொடிச்சு வச்சுட்டுன்னு சொன்னோம்னா நம்ம தேவைப்படும் போது எல்லாமே உப்புமா செய்யலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள், நல்லா சுத்தமாக இருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்தி பல்ஸ் மோடில் ஒரு த்ரீ டைம்ஸ் விட்டு விட்டு அடித்தா இந்த மாதிரி ரவை பதத்துக்கு வந்துடும். நல்லா நம்ம கடையில் வாங்குகிற சூஜி, அதாவது வெள்ளை ரவை வாங்குகிறோம் இல்லைங்களா, அதே பதத்துக்கு நம்ம அடிச்சுக்கலாம். பார்த்தா தெரியுது. நம்ம இப்போ வந்து இந்த மாதிரி கொடுத்தா நம்ம தெரியாது, வெள்ளை ரவை மாதிரியே தான் இருக்கும். நம்மளுக்கு அரிசி ரவை அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது. மிச்சம் இருக்கக்கூடியது நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது பார்த்திங்களா. இப்போது அது லைட்டாக ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கடாய் வச்சுட்டு தாளிப்பு உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான உடனே கடுகு, கடலைப்பருப்பு. இப்போ உங்கள் இந்த டைமில் நீங்கள் உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் முந்திரி எது வேணாலும் சேர்த்தலாம். நான் கடுகு கடலைப்பருப்பு போட்டிருக்கிறேன். இங்கே ஒரு இருபது சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, இஞ்சி ஒரு துண்டு, எல்லாம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுக்குது. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இஞ்சி துண்டுகளையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப நிறம் மாறக்கூடாது இந்த உப்புமாவுக்கு. ஓரளவுக்கு நல்லா வந்து சாஃப்டாக வதங்கியிருந்தால் போதும். இந்த அளவுக்கு வதங்கியிருக்கும் போது நம்ம சைட்லேயே வந்து ஒரு சாஸ்பேனில் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருந்தோம். இப்போ ஒரு கப்பு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு மூணு கப்பு, நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ ஒன்று is to three அப்படி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு டம்ளர் எடு ரவை எடுத்துட்டிங்கன்னா மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நல்லா கொ சுடு தண்ணி ஊற்றுனாலும் உடனே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தூவுன மாதிரி போட்டுட்டு கலக்கிட்டே போடணும். அப் நம்ம கட்டி எதுவுமே கட்டாது, ஏன்னா நம்ம வந்து வறுத்து தான் பொடிச்சிருக்கிறோம். அதனால் பயமில்லாமல் நீங்கள் போட்டு கிளறலாம். இதில் ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு தான் சேர்த்திருக்கிறேன். அதுக்கு மூணு கப்பு தண்ணி வந்து அளவு. இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். பாருங்கள், எந்த கட்டியே இல்லை, நல்லா கிளறியாச்சு. இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நம்ம சிம்மிலேயே வச்சிடணும். ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். மூணு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ மூணு நிமிஷம் ஆயாச்சு. அதுக்குள்ளே நம்ம இந்த ரவையெல்லாம் எடுத்து ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டா இனி தடவை நம்ம செய்கிறக்காகும். இப்போ மூணு நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா பதமாக வந்தாச்சு ரவை வந்து. நம்ம அந்த மூணு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். குயிக்காகவும் பண்ணிடலாம். நம்ம கடையில் ரவை வாங்கணும் அவசியம் இல்லை. இப்போ கடைசியாக ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஊற்றுங்க. நான் எப்போவுமே ஊற்றுவேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு திருப்பியும் நம்ம வந்து லிட்டு போட்டு விட்டுடலாம். அப்போது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுக்கும்போது அவ்வளோ மணமாக நல்லா சூப்பராக இருக்கும். ரவை வந்து உதிரி உதிரியாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ரவா உப்புமா சூப்பராக ரெடி ஆயாச்சு. அரிசி உப்புமா அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து இருக்குது. டேஸ்ட்டு வந்து பக்காவாக இருக்கும். உங்களுக்கு ஒரு தடவை செஞ்சிங்கன்னா இதே மாதிரி தான் செய்வீங்க. இதில் ஒரு கப்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கப்பு ஒரு வாழைப்பழம் கொடுத்துட்டா போதும். அது பிரேக்ஃபாஸ்ட் ஆகட்டும் டின்னருக்காகட்டும் ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும், திருப்தியாக சாப்பிடுவாங்க. இது எந்த வித சைடு எஃபெக்ட் இல்லாமல் குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். அதுவும் வந்து இந்த உப்புமாவோட நம்ம ஒரு வாழைப்பழம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதில் செவ்வாழை அப்படிங்கிறது கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
டெய்லி ஒரு செவ்வாழை நாற்பது நாளைக்கு சாப்பிட்டா கண்ணில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சால்வ் ஆகுன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த ரவா அரிசி உப்புமாவோட ஒரு செவ்வாழை பழம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.